எல்லாருக்கும் வணக்கம். தேசிய சமூக நீதி கட்சி தகவல் தொழில்நுட்ப அணியிலேருந்து பேசுகிறேன். இந்த பதிவு யாருக்குன்னா, அபிராமியின் வண்ணாருக்குன்னு ஒரு படம் எடுக்கிறார்ல, அவருக்கு தான் இந்த பதிவு. நாங்கள் எதுக்கு இந்த எதிர்ப்பு தெரிவிக்கிறோம்னா, உங்களை படம் எடுக்க வேணாம்னு சொல்லலை, இந்த பேரை வச்சு எங்களுக்கு படம் எடுக்காதீங்கன்னு தான் நாங்கள் சொல்கிறோம். இந்த வேலையை வந்து எல்லா சமுதாயத்துக்காரங்க தான் செய்கிறாங்க, நாங்கள் மட்டும் செய்யலை. அப்படிங்கிறனால இந்த பேரை வச்சு எங்களுக்கு படம் எடுக்காதீங்கிறோம். ஏன்னா தொழில் வேறு ஜாதி வேறு. அப்படிங்கும்போது இந்த பேரை வந்து நீங்கள் ஜாதி பேரை கொண்டு போய் டைட்டிலாக வச்சுருக்கீங்க, அதை வந்து நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம், சரிங்களா? இந்த பேரை வந்து நீங்கள் எடுத்துட்டு நீங்கள் வேறு எந்த பேருனாலும் வச்சுக்கோங்க, நாங்கள் வேண்டாங்கலை. அதை விட்டுட்டு இந்த பேரை வச்சு இழிவுபடுத்தி எடுக்கிற மாதிரி நீங்கள் படம் எடுக்கிறீங்க. இந்த வேலையை வந்து நாங்கள் மட்டுமே செய்ய கிடையாது, எல்லா சமுதாயத்துக்காரரும் தான் செய்கிறாங்க. நாங்களும் எல்லா கவர்மெண்ட் துறையிலும் இருக்க தான் செய்கிறோம். டாக்டராக இருக்கோம், வக்கீலாக இருக்கோம், IT company வச்சு நடத்துகிறோம், பஸ் சர்வீஸ் ஓடுது, ட்ராவல்ஸ் வச்சு நடத்துகிறாங்க, எல்லா வேலையும் பார்க்க தான் செய்கிறாங்க. அதனால் இந்த பேர் வச்சு எங்களுக்கு படம் வேணாம். அப்படி படம் ரிலீஸ் ஆச்சுன்னா நாங்கள் வன்மையாக கண்டிப்போம். அதுக்கு வந்து நாங்கள் எங்கேனாலும் கோர்ட்டில் கேஸு போட்டனாலும் நாங்கள் அந்த படத்தை ரிலீஸ் ஆக விடாமல் நாங்கள் பண்ணிடுவோம். அதாவது எங்களோட வரலாறு தெரியுமா உனக்கு? அதில் உள்ள ஒரு சின்ன பகுதி மட்டும் சொல்கிறேன், கேட்டு தெரிஞ்சுக்கோ. வீர வண்ணாருக்கு கைவினை வாளும் புலிக்கொடியும் அள்ளித்தாரும் அடையாளம் உடையவர்கள் நாங்கள். அப்படின்னா என்ன அர்த்தம் தெரியுமா? அப்படின்னா கையில் வாளும் மறு கையில் புலிக்கொடியும் கழுத்தில் மன்னர்கள் அணியும் அள்ளித்தாரும் அடையாளம் உடையவர்கள் நாங்கள். இதுதான் எங்கள் வரலாறு. இதை தெரிஞ்சுக்கிட்டு நீ படம் எடு. பற்றி நல்ல விதமாக சின்ன கவுண்டர் படத்தில் எடுத்திருக்காங்கன்னு சொல்றீல, இருக்கிறதுல எங்களை கேவலமாக சித்தரித்த படமே சின்ன கவுண்டர் படம் தான். சைதாப்பேட்டையில் நீ துணி துவச்சி வாங்கணும்னு சொன்னீல, அதே சைதாப்பேட்டையில் எங்கள் மக்கள் வந்து எவ்வளவோ தொழில் பண்ணுறாங்க. அதை மையமாக வச்சு நீ ஒரு படம் எடுக்கலாம்ல, அதையே நீ செய்யலை. இதையும் மீறி நீ படம் எடுத்தேன்னு சொல்லி படம் எடுத்தீங்கன்னா நாங்கள் போலீஸில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணுவோம், கேஸ் போடுவோம். இதையும் மீறி நீ படம் எடுத்தீங்கன்னா உன் ஆஃபீஸ் முன்னாடி வந்து போராட்டம் பண்ணுவோம். அதையும் மீறி நீ படம் எடுத்தீங்கன்னா எல்லா தேட்டர்லையும் வந்து போராட்டம் பண்ணுவோம். தமிழ்நாட்டில் எப்படி உன் படம் ஓடுதுன்னு பார்த்துருவோம். ஏன்னா ஒரு தேட்டரில் விடாமல் எல்லா தேட்டர் முன்னாடி நின்று போராட்டம் பண்ணுவோம். தமிழ்நாட்டில் உன் படத்தை ஓட விட மாட்டோம்.